அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா, இந்த இந்த முறை என்ன மருந்து செய்கிறீங்க?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் நீர் உற்பத்தி செய்கிறதுக்காக இப்போ மருந்து உட்காந்து செஞ்சிட்ருக்கிறேன். ஒரு சகோதரருக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் நீர் உற்பத்தி இல்லை ஒன்று, இன்னொன்று குடும்பத்துடைய விஷயத்தில் ரொம்ப பலகீனமாக இருக்கிறார், இன்னொன்று வந்து உயிர் நீர் வந்து நீர்த்து போய் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதே போல் வீரியம் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக இப்போ வந்து இந்த மருந்து செஞ்சிட்ருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை கொண்டு ரொம்ப பிரயோஜனமாகும். எதனா என்ன பிரயோஜனமாகும் அப்படின்னா உயிர் நீரில் வந்து உற்பத்தி அதிகமாகும், உயிர் நீரில் வந்து இயற்கையாக சுரக்கக்கூடிய தன்மைகள் உருவாகும். சில மருந்துகள்லாம் அப்பப்போ சாப்பிட்டு உயிர் நீர் உற்பத்தி பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதம் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உயிர்நீர் உற்பத்தி, வீரிய கட்டு, உடலில் வந்து பலகீனம் நீங்கி நல்லா பலம் பெற்று அவங்க வந்து குடும்ப விஷயத்தில், தாம்பத்திய விஷயத்தில் இன்பமாக சந்தோஷமாக பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு சிறு வயசு வாலிபருக்காக செஞ்சிட்ருக்கிற இந்த மருந்து.
சரிங்க மாமா, இந்த மருந்து மட்டும் சாப்பிட்டா போதுமா, இல்லை கூட எதுவும் இருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேருந்து சில வசனங்களையும் இறக்கி நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய குடும்ப விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணடியினாலேயும் குடும்ப உறவு கெட்டு போகும். அதாவது தாம்பத்திய உறவு கெட்டு போகும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தாம்பத்திய முடக்கம் ஏற்படும். இந்த மருந்து வந்து அந்த மாதிரி கண்ணடி படாதவங்களுக்கு மருந்து வேகமாக வேலை செய்யும். அப்படி கண்ணடி பட்டுருச்சு அப்படின்னா குர்ஆன்ல இருந்து சில வசனங்களை உலமாக்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அந்த வசனங்களை நம்ம மந்திரிச்சு ஓதி அந்த மருந்தில் நம்ம அதை மருந்தோட அந்த மந்திரத்தையும் ஓதி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு அந்த கண் திஷ்டியிலிருந்து வேகமாக நிவாரணம் ஆயிடும். இன்றைய காலகட்டத்தில் அதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய நல்லா இருக்கக்கூடிய திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஆண்களும் என்ன ஆயிடுறாங்க, ஃபெயில் ஆயிடுறாங்க, பெண்களும் ஃபெயில் ஆயிடுறாங்க. இது வந்து ப இது இதுலேருந்து தான் நம்ம மெயினாக வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். ஆகையினால இந்த மருந்து மருந்து நோய்க்கு மருந்தும் இருக்குது, அந்த நோய் கண்டிஷ்டின்ற நோய்க்கும் மருந்து இருக்குது. ரெண்டையுமே நம்ம பயன்படுத்தணும். அது ரெண்டையுமே நம்ம இறைவனுக்காக நல்லபடியாக செஞ்சு தரோம். தேவை உள்ளவங்க தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.